வணக்கம். சாரதியை காட்டுக்குள் தள்ளி முச்சக்கர வண்டியை கடத்திய நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கம்பளை நகரிலிருந்து அம்புலாவ பகுதிக்கு செல்வதற்காக இரண்டு நபர்கள் முச்சக்கர வண்டி ஒன்றை வாடகைக்கு எடுத்து சென்றிருக்கிறார்கள். இதன்போது அம்புலாவ கல்பங்களாவ என்ற பகுதியில் வைத்து முச்சக்கர வண்டி சாரதியின் கழுத்தை நெரித்து பின்பு அவரை அடித்து காட்டு பகுதியில் தள்ளிவிட்டு முச்சக்கர வண்டியை கடத்தி சென்றிருக்கிறார்கள். இந்நிலையில் அம்புலாவ பகுதியிலிருந்து எம்மாத்தகம பகுதியை நோக்கி சென்ற குறித்த முச்சக்கர வண்டி எம்மாத்தகம பகுதியிலிருந்து அம்புலாவ பகுதிக்கு வந்த மகிழுந்தொன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதனால் முச்சக்கர வண்டியை கடத்தி சென்ற இரண்டு சந்தேக நபர்களும் அந்த பகுதியில் உள்ள காட்டுக்குள் பாய்ந்து தலைமறைவாகி இருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து அந்த பிரதேச மக்கள் இரவு முழுவதும் தேடும் பணியில் ஈடுபட்டு இரு சந்தேக நபர்களையும் பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். இரண்டு சந்தேக நபர்களும் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட கம்பளை எத்கால பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கம்பளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் திருட்டுச் சம்பவங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணம், தெல்லிப்பளை, சுன்னாகம் ஆகிய பகுதிகளை அண்டிய பல்பொருள் அங்காடிகளில் திருட்டு சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள் தொடர்பில் தகவல் கிடைத்தால் அறியத் தருமாறு காவல்துறையினர் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு காவல்துறையினர் இந்த கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். சுன்னாகம் பகுதியிலுள்ள பல்பொருள் அங்காடி ஒன்றில் சூட்சுமமான முறையில் பொருட்களை திருடும் சம்பவங்கள் அங்குள்ள பாதுகாப்பு கேமராக்களில் பதிவாயிருக்கின்றன. இதுகுறித்து சுன்னாகம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அதிகாரிகளின் பணிக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் நீதிமன்றில் சரணடைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு சென்று அதன் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தியுடன் தர்க்கத்தில் ஈடுபட்டமை தொடர்பாக காவல்துறையில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பாக இன்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் சட்டத்தரணியுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் சரணடைந்தார். இதன்போது அவர் கடும் எச்சரிக்கையுடன் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதாக நீதிமன்றத்திற்கான நமது செய்தியாளர் தெரிவித்திருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். இது தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.